بسم الله الرحمن الرحيم. الدرس الخامس والعشرون، lesson number 25. المدرس: ادخل يا زكريا، تأخرت كثيرا، ما الذي أخرك؟ அது ஜக்கரியா என்டர், ஜக்கரியா உள்ள வாங்க. تأخرت كثيرا، you became delayed, you came very late, நீங்க ரொம்ப லேட்டாக வந்துட்டீங்க. மல்லதி அخرك, what is the thing which made you to come late? எந்த விஷயம் உங்களை வந்து தாமதிச்சு? ஸோ தஹர ஃபார்ம் 5, அஹர ஃபார்ம் 2. ஸோ தஹர்னா நீங்கள் you came very late அப்படி மீனிங். அஹரக்க பார்த்தீங்கன்னா எது வந்து உங்களை which made you to come late. Okay, அந்த டிஃபரன்ஸ் தெரிஞ்சுக்கணும் நம்ம. ஜக்கரியா சார், குந்து முதாபன், முதாப் from the verb أتعب يتعب متعب, اسم المفعول of the form 4. I was not tired. كنت متعبا, I was tired. ரொம்ப டயர்டா இருந்தேன். ஃபஸ்தல்கைது, hence, ஃபா வந்து hence, ஹர்ஃபு அத்ஃப். இஸ்தலக்கைது, so I laid down. அலா கஃபாயா. So இஸ்தலக்க வந்து அலா வரும். அலா கஃபாயா, கஃபா இப்பதான் படிச்சோம் நம்ம. நேப் பின்னாடி back part of the neck. இந்த யா வந்து உங்களுக்கு என்னது? யா முத்தக்கல்லிம். ஸோ நான் என்ன பண்ணேன், என் தலைவை வந்து பின்னாடி வச்சு படுத்துட்டேன் அப்படின்னு சொல்லுவார். ஸோ my nap அந்த بعد الصلاة, after the salah, لكي أستريح, استراح يستريح form 10, أستريح, استري تستري تستري أستريح, கை வந்தனால أستريح. So to take rest قليلا, for a little, for some time. நான் என்ன செஞ்சிட்டேன், தலையை வந்து கீழே வச்சு தொழுகைக்கு அப்புறம் நான் படுத்துட்டேன். கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலான்னு பார்த்தேன். கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தேன். என்னாச்சு? ஃபகலபனி அந்நௌமு, the naum, the sleeping overpowered me, overpowered me, conquered me, control me. என்ன வந்து என்ன செஞ்சுச்சு, தூக்கம் வந்து ஆழ்த்திருச்சுன்னு சொல்றாரு. ஸோ கலம ஃபெயில், அன்னம் ஃபாயில், யா முத்தக்கல்லிம் மஃபூல் பி. மஸ்தைகது, இந்த verb இஸ்தைகத இப்பதான் பார்த்தோம். இல்ல சாஅத் தாசியத். So I did not wake up, did not wake up இல்ல சாஅத் தாசியா. 9 மணி வாக்கில் தான் நான் எழுந்தேன். அப் டு 9 வரைக்கும் என்ன செஞ்சுட்டேன், நல்லா தூங்கிட்டேன். So I did not wake up till 9 o'clock. அப்புறம் பார்த்தா ஃபதவத்தஅது, then I took wudu, form தவத்தஅது form 5, வதவஜ்ஜஹது பிசுரத்தின் இலா ஹுனா. அப்புறம் உழுந்தடிச்சு ஓடி வந்த சொல்லுவோம் இல்லையா, அதுக்கப்புறம் நான் இங்க வந்து சீக்கிரமா வந்தேன். பிசுரத்தின் மீன்ஸ் I வதவஜ்ஜஹது, I proceeded towards here quickly.
அப்புறம் என்ன சொல்றாரு? லஸ்தஹம் ல இஸ்தஹமம்து வல அஃப்தர்து. சரி, படிக்கும்போது லஸ்தஹமம்து தான் படிக்கணும். பிரிச்சு நான் காமிக்கிறேன். இஸ்தஹமம்து வல அஃப்தர்து. I neither took bath nor took breakfast. நான் குளிக்கவும் இல்லை, சாப்பிடவும் இல்லை, காலைல சாப்பாடும் சாப்பிடல, எழுந்து அடிச்சு ஓடி வந்துட்டேன்னு சொல்றாரு. ஸோ இதில் நம்மளுடைய முக்கியமான கன்சர்ன் நிறைய வேர்ப்ஸ் இங்கே இருக்கு. இஸ்தலகா, இஸ்தைக்கத, தவத்த ஃபார்ம் 5, தவஜ்ஜ ஃபார்ம் 5, இஸ்தரஹ ஃபார்ம் 10, இஸ்தஹம்ம ஃபார்ம் 10 எல்லாமே பார்த்தோம் இன்ஷா அல்லாஹ். அல் முதரிஸ் அலம் யூகிஸ்க ஜுமலாவுக்க. ஸோ இப்போ தான் நம்ம பார்த்தோம் அவுக்கத யூகிது. இஸ்தைக்கத means to wake up. Then ஐக்கத யூகிது means to wake someone up. ஒன்னொரு ஆளை எழுப்பி விடுறது. அப்போ யாரு? ஜுமலாவு தான் ஃபாயில், ஏன்னா மர்ஃபூல் இருக்கு. Have not your colleagues got up you? உங்களுடைய கலீக்ஸ் வந்து உங்களை வந்து எழுப்பி விடலையா? ஸோ யூகேது ஏன் வந்து லம் வந்தனால, லம்னால ஃபெயில் முதல் மஜ்சூம். ஸோ கா மஃபூல் பி, ஜுமலாவு is file, ஹுவ முதாஃப் அண்ட் கா முதாஃப். ஜக்கரியா إن زملائي الذين يسكنون معي ذهبوا كلهم إلى المطار استقبال رئيسهم. சொல்றாரு, certainly, indeed, my colleagues who are staying with me, they all went المطار to the airport لاستقبال رئيسهم, to receive their head. அவனுடைய பாஸை வந்து வரவேறதுக்காக, கூப்பிடுறதுக்காக எல்லாரும் என்ன செஞ்சாங்க, என் கூட தங்கி இருந்த என்னுடைய எல்லா கலீக்ஸும் வந்து ஏர்போர்ட் போயிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன ஜுமலா எல்லாத்தையும் يسكنون معي. I think you don't need the analysis because we have done many times. Okay. இஸ்திக்பால் இப்போ பார்க்க வேண்டியது இஸ்திக்பால். இஸ்தக்பல இஸ்தக்பிலு to receive form 10, مصدر form. المدرس لا بأس. Okay, it's okay, it's okay, no problem. اقرأ الحديث يا مروان. Oh Marwan, read the hadith. Marwan reads now. عن أبي ذر عن النبي صلى الله عليه وسلم فيما روي عن الله تبارك وتعالى. The روي عن الله one is very important aspect here. இது வந்து நம்ம ஹதீஸ் குதுசின்னு சொல்லுவோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்க குர்ஆன்ல இல்லாம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸை வந்து அறிவிக்கிறது நம்ம ஹதீஸ் குதுசின்னு சொல்லுவோம். அதுக்கு நம்ம இந்த டேர்ம் வந்து இந்த மாதிரியும் பார்க்க முடியும். ருவி அனில்லாஹி, it is reported, it was said by Allah சுப்ஹானஹு வ தஆலா. ஸோ அபி ரலியல்லாஹு சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக இது அல்லாஹ் வந்து சொல்றான். அல்லாஹ் தபாரக வ தஆலா, தபாரக and தஆலா both are form 6.
எல்லாம் verb தான் இல்லையா? அன்னஹு கால, அன்ன ஹூ வந்து யாரை குறிக்குது? அல்லாஹ் குறிக்குது. அல்லாஹ் சொல்றான், யா இபாதி, ஓ my slaves, இன்னி ஹர்ரம்து ஸுல்ம அலா நஃப்ஸி, I have forbidden zulm on my own myself. நான் எனக்கு நான் அநியாயம் செல்வது நான் என்ன செஞ்சுக்கிறேன்? அல்லாஹ் சொல்றேன், அது நான் தடை செஞ்சிருக்கேன், தவிர்த்திருக்கிறேன். ஹர்ரம்து அஸ்ஸுல்ம, I have forbidden doing injustice on me. அதே மாதிரி வஜஅல்துஹு பைனக்கும் முஹர்ரமன், I have made it forbidden among you. So fala tazalamu, so do not oppress, do not do injustice among yourselves. அதனால நீங்க என்ன செய்யாதீங்க, நான் ஜுலுமு செய்யறது என் மேலேயும் நான் ஹராம் செஞ்சிருக்கேன், உங்களுக்கு மத்தியிலும் நான் அந்த ஹராம் செஞ்சிருக்கேன். ஆனால் நீங்க என்ன செய்யக்கூடாது, ஜுலும் வந்து உங்களுக்கு மத்தியிலும் நீங்க செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு ஹதீஸ் வந்து படிக்கிறார். அது கண்டினியூ ஆகுது பாருங்க. ஸோ இங்கே ஹர்ரம் டு ஹர்ரம ஃபார்ம் 2. ஸோ ஜால வந்திருக்கு, ஹூ மஃபூல் பி நம்பர் 1, முஹர்ரமன் மஃபூல் 2, ரெண்டு ஆப்ஜெக்டை கொடுக்குது. மூணாவது ஃபலா துசாலமு, ஆக்சுவலி ஃபலா ஆக்சுவலி ததாலம இல்லையா, ததாலம to do injustice one another. அதாவது உங்களுக்கு ஃபார்ம் 6 வரைக்கும் ரெண்டு குரூப்பு ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த ஆக்ஷனை கலெக்டிவ் ஆக்ஷனை குறிக்குது. ஸோ ஆக்சுவலி ததாலம எத்தவாலமு, அப்போ தத்த வாலமு இங்க என்ன பாருங்க, தா ஒன்று காணும், இது லாமு நாஹியா. ததாலமூன முன் டிராப்ட் ஃபேலு முதாரின் மஸ்ஸூம் பி ஹர்ஃபின். பட் சம்டைம்ஸ் என்ன நம்ம செய்வோம், இப்போ லாமு நாஹியா வந்து நம்ம வந்து இந்த ஃபார்ம் 10 ஃபார்ம் 6 பயன்படுத்துகிறோமோ அந்த எக்ஸ்ட்ரா தாவை வந்து என்ன செஞ்சிடும், நீக்கிடும். ஸோ அது நம்ம வந்து நம்மளுக்கு ஞாபகம் இது வந்து நம்ம படிச்சோம். ஃபார் லிட்டர் ரைட்டிங்ஸ் கூட நம்ம இது மாதிரி ரிமூவ் பண்ணக்கூடாது நம்ம பார்த்தோம்னு சொன்னோம் இல்லையா. இப்போ ஆக்சுவலி லா ததாலமு இங்கே தான் இருக்கு, லா ததாலமு அந்த எக்ஸ்ட்ரா தைஸ் ரிமூவ்ட், is dropped. அப்புறம் என்ன சொல்றாங்க அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா, யா இபாதி ஓ my slaves குல்லுக்கும் தாலுன், நீங்க எல்லாருமே என்னவா இருக்கீங்க, astray, you are all in the astray, you are all in the, நீங்க எல்லாரும் வழிகேட்டில் இருக்கீங்க. இல்லா மன் ஹதைது, except whom I have guided, நான் யாரை வந்து கைட் பண்ணணும் அவங்க தவிர்த்து எல்லாருமே வழிகேட்டில் தான் இருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் தஹதூனி அஹதிக்கும், so seek help, seek guidance from me, I will guide you. பாருங்க இஸ்தஹதூனி. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது? உங்களுக்கு தலப் ஞாபகம் வருது. தலப் வந்தா ஜவாபு தலப் வருது. ஸோ ஜவாபு தலப் உங்களுக்கு இங்கே தலப் வந்து அமர் இருந்தா ஜவாபு தலப் என்னவா இருக்கணும்?
ஃபெயில் முதாரியா வந்தாலும் என்ன மஜ்ஸூமாயிரும். இப்போ ஆக்சுவலி ஹதா ஹதா யஹதி யஹதி தஹதி தஹதி அஹதி இல்லையா? அஹதி. ஆனால் இங்கே என்ன இருக்கு? அஹதிக்கும் யா ட்ராப் ஆயிடுச்சு. ஃபெயில் முதாரியும் மஜ்ஸூமுன் பி ஹர்ஃபி ஹர்ஃபில் இல்ல ஃபாயில் முஸ்தக்தீரு அனா அனா வந்து அல்லாஹ் குறிக்கிறது, கும் வந்து மஃபூல். ஸோ இங்கே பார்க்குற ஃபர்ஸ்ட் தஹதூனி அது என்னது? இஸ்தஹத இதான் போகும் இல்லையா? ஃபார்ம் 10 அது. ஃபார்ம் 1 வந்து ஹதா. இஸ்தஹத இஸ்தஹதி தஸ்தஹதி தஸ்தஹதி இல்லையா? தஸ்தஹதி. அன்தும் சொல்லும்போது தஸ்தஹதூன தஸ்தஹதூன இல்லையா? தஸ்தஹதூன. இப்போ தாவை கட் பண்ணிடுவீங்க, கஸ்ரா போட்டுப்பீங்க, கடைசியில் வந்து நூனை ட்ராப் பண்ணிடுவீங்க. அப்போ இஸ்தஹது. அப்புறம் என்ன இருக்கு? நூனு விக்காயா இருக்கு. அப்புறம் என்ன இருக்கு? யா முத்தக்கில் இருக்கு. இஸ்தஹதூனி. அப்போ இது வந்து அம்ர் form. So you seek guidance from me. நீங்கள் என்கிட்ட வந்து என்ன கேளுங்க, வழிகாட்டுதல என்கிட்ட வந்து தேடுங்க, என்கிட்ட கேளுங்க. நான் என்ன செய்வேன்? அஹதிக்கும் I will guide you. நான் உங்களுக்கு வழிகாட்டுவேன். அப்புறம் என்ன சொல்றாங்க அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா, யா இபாதி குல்லுக்கும் ஜாயுன் இல்லா மன் அத்அம்துஹு. நீங்க எல்லாருமே என்னது? Hunger. You all are hunger. இல்லா மன் அத்அம்துஹு except whom I have fed. நான் யாருக்கு உணவு அளிச்சனோ அவங்களை தவிர்த்து நீங்க எல்லாருமே யாரு? எல்லாருமே வந்து பசி பட்டின உள்ள ஆளுங்க தான். அல்லாஹ் is Razzaq. உங்களுக்கு தெய்வம் அல்லாஹ் உங்களுக்கு கொடுக்குறோம். சுப்ஹானல்லாஹ், எவ்வளோ முக்கியமான விஷயம் பாருங்க. ஸோ ஃபர்ஸ்ட் தத்இமுனி உத்இம்கும். இங்க மீம் மேல ஃபத்தா இருக்கு, பட் it's மஜ்ஸூம், should have சுக்குன் இங்க. ஸோ இஸ்தத்அம இல்லையா? எஸ் தத்இமு இஸ்தத்அம இஸ்தத்இமு. அப்போ அகைன் இதுவும் வந்து உங்களுக்கு என்னது? அம்ரு ஃபார்ம். ஸோ இன்னொரு விதத்தில் நீங்கள் யோசிச்சு பார்க்கலாம். இப்போ நீங்கள் வந்து இது தலப் ஜவாபு தலப்ல இருக்கு. தலபு தலபு ஜவாப் தலப். இதை நீங்கள் ஷர்த்தில் கூட கொண்டு வரலாம். என் என் மேலே பார்த்துவேன் தஸ்தஹதி தஸ்தஹது நீ என்ன அர்த்தம்? If you seek guidance. அப்புறம் நம்ம இங்க என்னவா கொண்டு வரலாம்?
அதாத்து ஷர்த் கொண்டு இருக்கும், ஃபயலு ஷர்த்து கொண்டு இருக்கும். அப்போ என்ன சொல்லலாம்? ஜவாபு ஷர்த்து கொண்டு இருக்கும். இப்போ இன்னும் பயன்படுத்தாம இந்த மாதிரி பயன்படுத்தினா தலாபு தலப் ஜவாபு தலப்னு சொல்லலாம். இப்போ நீங்க இன் பயன்படுத்தினா if you seek guidance அஹதீக்கும் I will guide you, அப்படி பயன்படுத்தினா நீங்க சொல்லலாம். அதுக்கு பேர் என்ன சொல்லுவோம்? ஷர்த்து, ஃபேலு ஷர்த்து, ஜவாபு ஷர்த்து. இதுக்கு பேர் என்ன சொல்லுவோம்? தலப் ஜவாபு தலப். Because இன்னும் இங்க பார்ட்டிகள் வரல இல்ல. சரி, ஆக்சுவலி அதான் மீனிங் உங்களுக்கு. If you seek guidance I will guide you. Okay, next. So first துஇமுனி, so you seek food from me, உத்இம்கும் I will feed you. நான் உங்களுக்கு உணவு அளிப்பேன், உணவு அளிக்கிறேன். யா இபாதி குல்லுக்கும் ஆரின், you all are naked. உங்களுக்கு யாருக்கும் ட்ரெஸ் கிடையாது. இல்ல மன் கசவ்துஹு, எக்ஸெப்ட் ஹூம் ஐ ட்ரெஸ்ட். யாருக்கு நான் வந்து ட்ரெஸ் கொடுத்தனோ அவங்களுக்கு தவிர யாருக்கும் ட்ரெஸ் கிடையாது. ஸோ ஃபஸ்தக்சூனி அக்சுக்கும், so seek clothes from me, seek clothes, seek clothes, seek dress from me. Aksukum, I'll dress, I'll give clothes. So again kasawtuhu. So kullukum, இங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா இங்க குல்லு முப்ததா முதாஃபுல் முதாஃப் தாலுன் கபர், குல்லு முப்ததா முதாஃபுல் முதாஃபுல் ஜாயின் கபர், குல்லுக்கும் ஆரின், ஆரின் ஆக்சுவலி இஸ்முன் மன்குஸ் ஆரியுன் இது ஆக்சுவலி இல்லையா? அது யா கட்டாயிட்டு டபுள் கஸ்ரா வந்திருக்கு. முதா குல்லு முதா முப்ததா கபர் முப்ததா முதாஃபுல் முதாஃபி ஆரின் is கபர். ஸோ கசவ்துஹு கசா இப்பதான் பார்த்தோம் அது. ஸோ இந்த ஆரின் சாரி it is கசா எக்ஸு கஸ்வன் டு கிளாஸ் இல்லையா? கசவ்து I dressed, I clothed. Fastaksuni, so seek clothes from me. So again fail amar talab அக்சுக்கும் ஜவாப் தலப். இங்க என்ன ஆயிடுச்சு உங்களுக்கு? அந்த ஹர்ஃபுல் இல்ல வா வந்து ட்ராப். ஃபெயில் முதல் மஜ்சூமுன் பிஹர்ஃபில் ஃபுல்லா கும் அக்சு வந்து அனா குறி, அனா வந்து அல்லாஹ் குறிக்குது, கும் வந்து மஃபூல் நம்மளை குறிக்குது. நெக்ஸ்ட் யா இபாதி இன்னக்கும் துக்திஊன பில்லைலி வன்னஹாரி, people, oh my slaves, oh my slaves, இன்னக்கும் அக்தா இதான் பார்த்தோம் அந்த புக்கில். அக்தா அக்த to make wrong, to do sin, பாவத்தை செய்யறது. அக்த யுக்திஉ form 4. துக்திஊன, you all are doing wrong, you are doing mistakes. பில்லைலி வன்னஹாரி, night and day. நம்ம என்ன, நீங்க எல்லாரும் என்ன செய்றீங்க? இரவும் பகலும் தவறு செய்றீங்க. வனா அக்ஃபிரு லக்கும். இங்க ஜவாபோ தலபோ எதுவும் வரல. ஸோ அப்படியே ஆஸ் it is, வனா அக்ஃபிரு லக்கும். So I am the one, I am forgiving you. துனூப ஜமீன், all your since, உங்க எல்லா பாவத்தையும் நான் தான் மன்னிக்கிறேன். ஃபஸ்தக்ஃபிரூனி, இங்க வருது பாருங்க, ஃபஸ்தக்ஃபிரூனி. So seek forgiveness from me, அக்ஃபிர் லக்கும், I will forgive you. So தலப் ஜவாப் தலப் இப்படி மஜ்ஜூம். அது காரணம் because we have தலப் here. இஸ்தக்ஃபிரு is the amra of the istaghfara, yastaghfiru, istaghfir. So Rawahu Muslim, it is reported by the Imam Muslim.